Welcome to veterinary facts. நான் உங்கள் ஆர் தியாகராஜன். இந்த பதிவில் செயற்கையாக எப்படி ஒரு சீம்பாலை உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். ஏன் இதுக்கு அவசியம் என்ன இருக்குது? சில சமயம் தாய் பசு இறந்துரும். கன்று ஈன்ற சமயத்தில் அது இறந்து போயிடும். அப்போ தாய் இல்லாத அந்த கன்று சீம்பால் இல்லாமல் தவிக்கும். அந்த சமயத்தில் நாம் என்ன செய்யலாம், அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுக்கு மற்ற மாட்டிலேருந்து கிடைக்கிற பாலையும் அதோட கொஞ்சம் பொருட்களை சேர்த்து அந்த சீம்பாலாக நம்ம மாற்ற முடியும். செயற்கை சீம்பாலாக அதுக்கு கொடுக்கலாம். எப்படி அதை செய்கிறது? அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 300 ml தண்ணியை எடுத்துக்கோங்க. அது வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். அதில் ஒரு நல்ல சின்ன முட்டையை எடுத்து உடச்சிருங்க. அந்த முட்டை மேலே எந்த ஒரு எச்சமும் படிஞ்சிருக்கக்கூடாது. எச்சம் படிஞ்சிருந்துச்சுன்னா அது மூலமாக சால்மோனெல்லாங்கிற கிருமி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால கன்றுக்கு வந்து வயிற்றுப்போக்கு வர்றதுக்கு காரணமாயிடும். அதனால எச்சம் ஒட்டாத நல்ல க்ளீனான ஒரு முட்டையை எடுத்து உடச்சி அதை 300 ml வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெயை ஊற்றுங்க. அப்புறம் இன்னொரு அரை டீஸ்பூன் வந்து மீன் எண்ணெயை ஊற்றுங்க. இதோட 500 ml மற்ற மாட்டிலேருந்து கிடைச்ச பாலை எடுத்து லைட்டாக சூடு பண்ணி அதோட கலந்த 300 ml தண்ணியில் கலந்துருங்க. அதில் ஏற்கனவே நம்ம முட்டையும் சேர்த்துருக்கோம், விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இதையும் சேர்த்துருக்கோம், மீன் எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தீங்கன்னா இது ஒரு வேளைக்கான பால். நாம் புதுசாக பிறந்த கன்றுக்கு 4 வேளை கொடுக்க வேண்டியிருக்கு. காலை, மதியம், சாயங்காலம், நைட் 4 வேளை கொடுக்கணும். இது முதல் ஒரு மாதத்துக்கு இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் 20 அதோட வெயிட்டில் 20க்கு 1ங்கிற சதவீதத்தில் நீங்கள் வந்து அந்த பங்கில் நீங்கள் கொடுக்கணும். முதல் மாதம் 10க்கு 1ங்கிற சதவீதத்தில் நீங்கள் கொடுக்கணும். அதாவது பிறந்தப்போ அந்த கன்றோட எடை வந்து 20 கிலோ இருந்ததுன்னாக்க அதில் நீங்கள் 2 கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். 2 கிலோனா 2 லிட்டர் பால் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே இது அடுத்த மாதம் அது வந்து 20க்கு 1ன்னு ஆகிடும். நீங்கள் குறைச்சிக்கலாம். 20 கேஜின்னா 1 லிட்டர் பால் கொடுத்தா போதும் ஒரு நாளைக்கு. இதுதான் கணக்கு. இருந்தாலுமே நீங்கள் மூணாவது வாரத்துலேருந்தே நீங்கள் அதுக்கு பசுப்புல்லையும் அடர் தீவனத்தையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்தலாம். அது மாதிரி அறிமுகப்படுத்தி அதை திங்க ஆரம்பிச்சதுனாக்க, சாப்பிட ஆரம்பிச்சதுனாக்க இந்த பாலோட அளவை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரலாம். எப்படியா இருந்தாலும் நீங்கள் 3 மாதத்துக்கு மேலே அதுக்கு பால் கொடுக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.